இன்றைக்கி என்னோடய பசங்க ஸ்கூல்லேருந்து வர்றதுக்குள்ளேயும் நம்ம ஏதாவது பசங்களுக்கு ஹெல்த்தியாக ஏதாவது பண்ணி கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ தான் ஒரு ஐடியா தோணுச்சு, நமக்கு கேப்பை புட்டு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து நாம் வந்து ஒரு கிளாஸ் வந்து கேப்பை மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ தண்ணியை வந்து நம்ம தொளிச்சு தொளிச்சு தான் பிசையணும். கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து பாசிப்பருப்பு வந்து இந்த புட்டுக்கு தேவையான அளவு 2.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து கேப்பை புட்டு வந்து நம்ம இட்லி சட்டியில் தான் அவிச்சு எடுப்போம். அதனால என்ன பண்ண போகிறேன், அந்த பாத்திரத்தில் தண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதிலே வந்து பாசிப்பருப்பு வேக வச்சிடலாம். இப்போ அதை மூடி வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல கேப்பை மாவு, அதை வந்து அப்படியே நல்லா பரப்பி விட்டுறலாம். அப்போ தான் ஈவனாக நல்லா வேகும். இப்போ வந்து இட்லி பாத்திரத்தை மூடி வச்சதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா வெந்துடும். புட்டு வந்து நல்லா வெந்துடும். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். கட்டி இது இருந்துச்சுன்னா அதை உடச்சி விட்ருங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அடுத்து நம்ம பாசிப்பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லையா, எனக்கு பாருங்கள் நல்லா மையாக வெந்துருச்சு. இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவு கால் மூடி தேங்காய் துருவி போட்டிருக்கேன். அப்புறம் ஜீனி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் சர்க்கரை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக என்ன பண்ண போகிறேன்னா நெய் ஊற்றிருக்கேன். இதுவும் உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் தான். கொஞ்சம் அரை மணி நேரத்தில் ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு நம்ம ஹெல்த்தியாக கொடுக்கலான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.